கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இன்று வேத தியானத்திற்காக ஒரு வசனத்தை நாம் வாசிப்போம். எபேசியர் 2வது அதிகாரம் 5வது வசனம். எல்லாருக்குமே தெரிந்த வசனம்தான். கர்த்தருடைய ஆவியானவர் எனக்கு கொடுக்கப்பட்ட கிருபையின்படி நான் உங்களுக்கு சில விளக்கத்தை கூற விரும்புகிறேன். வாசிப்போம். எபேசியர் 2:5 வசனம். அக்கிரமங்களில் மரித்தவர்களாய் இருந்த நம்மை கிறிஸ்துவுடனே கூட உயிர்ப்பித்தார், கிருபையினால் ரட்சிக்கப்பட்டீர்கள் என்று பரிசுத்த பவுல் எபேசிய சபையை பார்த்து சொல்லுகிறார். பரிசுத்த பவுல் எபேசி சபையை பார்த்து சொல்லுகிற வார்த்தை, நீங்கள் கிருபையினால் ரட்சிக்கப்பட்டீர்கள். அதே போலதான் நாமும் கூட எபேசு சபையார் மாத்திரமல்ல, நாமும் அவருடைய கிருபையினால் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். கிருபையினால் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம்னா கிருபைனா என்ன என்பதை ஒரு சின்ன ஒரு உதாரணமாக நான் சொல்லி, அந்த கிருபையை நாம் எப்படி பாதுகாக்கணும், பாதுகாக்க முடியும் என்பதை நான் சொல்ல விரும்புகிறேன். கிருபை கிருபை கிருபைன்னு சொல்கிறோம். அந்த கிருபைனா என்ன? இப்போ பைபிள்னு சொன்னால் கிறிஸ்தவங்களுக்கு தான் தெரியும் பைபிள்னா என்ன. கிறிஸ்துவ அறியாத ஜனங்களுக்கு பைபிள் தெரியுமாங்க? நான் ஒன்றுமே தெரியாது. சில கிராமங்களில் இயேசு தெரியுமாங்க கேட்டால், வட மாநிலங்களில் கேட்டால் எந்த கடையில் இயேசு கிடைக்குங்க அப்படிம்பாங்க. எந்த கடைக்கு போனால் இயேசு கிடைக்கும், அது எப்படி என்ன செய்யணும், அவங்க ஒன்றும் தெரியாது. ஏன்னா தெரியாதவங்களுக்கு இப்போ இயேசு பற்றி சொல்லும்போது தான் இயேசுனா யார் என்பதை புரிந்து கொள்ள முடியும். அதே போல் கிருபனா என்ன என்பதை சின்ன ஒரு உதாரணமாக உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். ஒரு பெரிய ஒரு ஐஸ்வர்யவான் வீட்டில் ஒரு பிச்சைக்காரன் போய் கேட்குறார், இவர்கிட்ட போனால் ஏதாவது கிடைக்கும், ஒரு 20 ரூபா 50 ரூபா கொடுப்பார் என்ற ஒரு தாகத்தோடு அவர் போகிறார். இப்போ அந்த ஐஸ்வர்யவான் கதவை திறந்து பார்க்கும்போது பிச்சைக்காரன் அவரை பார்த்து, ஐயா ஏதாவது செய்யுங்கய்யா என்று கேட்கிறார். கேட்கும்போது உடனே அந்த ஐஸ்வர்யவான் என்ன சொல்றாருன்னா, வாப்பா உள்ள வா என்று அவர் உள்ளே அழைத்து சென்று குளிப்பாட்டி நல்ல புது வஸ்திரம் கொடுத்து, அது மாத்திரமல்ல அந்த சொத்தையே அவர் அந்த பிச்சைக்காரர் பேருக்கு எழுதி கொடுத்திருக்கிறார். தகுதி இல்லாத அந்த ஒரு பிச்சைக்காரனுக்கு என்ன கொடுத்திருக்கிறார்? வீட்டையே சொத்து முழுவதும் எழுதி கொடுத்திருக்கிறார். அதே போலதான் பரலோகம் நமக்கு சொந்தம் அல்ல. ரோமர் 11வது அதிகாரத்தில் நீ வாசிக்கும் போது யூத ஜனங்களுடைய கிளையை வெட்டி அந்த வேரோடு நம்மளை இணைச்சிருக்கிறார். யூத ஜனங்கள் தான் இயேசுக்கு சொந்தமானவங்க, அவங்க தான் போவாங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க இது யூத ஜனங்களோட தெய்வம் இல்லையா? இப்போ எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, அந்த பரலோக ராஜ்யத்தை பிரவேசிக்கத்தக்க தகுதி நமக்கு எவ்வளோ வேணும் தகுதி அல்ல. அவர்களை வெட்டி நம்மளால் இணைச்சிருக்கிறார். புறஜாதியாகிய நம்மை பரலோக ஒரு வாரிசாக நம்மளை மாற்றிருக்கிறாருங்க. அதான் அந்த கிருபை. கிருபைன்னா அதான் நமக்கு கொடுத்திருக்கிற பரலோகத்தை நமக்கு கொடுத்திருக்கிற பரலோகம். எப்படிப்பட்ட பரலோகம்? பொன்னினால் அலங்கரிக்கப்பட்ட பரலோகம் இல்லையா? அந்த பரலோகத்தை தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, ஒருபோதும் சோர்ந்து போகாதீங்க. கிருபையினால் நாம் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். இந்த கிருபையை நாம் எப்படி பெற்று அல்லது எப்படி பாதுகாப்பது, எப்படி பாதுகாக்க முடியும் என்பதை நான் சொல்ல விரும்புகிறேன். ஏன்னா அநேகர் கிருபை நின்று விழுந்து போனார்கள் என்று எபிரேயரில் நாம் வாசிக்கிறோம். இந்த கிருபையிலிருந்து விழுந்து போகாதபடி கிருபையை பாதுகாக்க வேண்டும் என்றால் நாம் என்ன செய்யணும் என்பதை நான் சில வார்த்தை மூலமாக நான் உங்களோடு பேச விரும்புகிறேன். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, 1 பேதுரு 5வது அதிகாரம் 5வது வசனத்தில் நாம் வாசிக்கும்போது, தாழ்மை உள்ளவர்களுக்கு தேவன் கிருபை அளிக்கிறார். தாழ்மையுள்ளவரிடம் தங்கிடுதே கிருபை, ஒரு பாடல் பாடுறேன் இல்லையா? அப்போ தாழ்மை யாரிடம் காணப்படுகிறதோ அவர்கள் கிருபையை காத்து கொள்ள முடியும். அந்த ரட்சிக்கப்பட்ட அந்த கிருபை, ரட்சிப்பின் சந்தோஷத்தை இழக்காதபடி ரட்சிப்பின் சந்தோஷத்தை நான் பாதுகாத்து கொள்ள முடியும். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, கிருபையை நான் பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்ற தாழ்மை. அந்த தாழ்மைக்கு அடையாளம் என்ன? நமக்குள்ள தாழ்மை இருக்குன்னு எப்படி நாம் கண்டுகொள்ள முடியும்? கீழ்ப்படிதல். கீழ்ப்படிதல் யார் யாருக்கு கீழ்ப்படியணும்னு வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கு. வேலைக்காரர் எஜமான்களுக்கு கீழ்ப்படியணும், மனைவி புருஷருக்கு எல்லா விதத்திலும் கீழ்ப்படியணுன்ட்டு எபேசியர் 5:24 வாசிக்கிறோம். விசுவாசிகள் ஊழியருக்கு கீழ்ப்படியணுன்ட்டு எபிரேயர் 13:17 நாம் வாசிக்கிறோம் இல்லையா? பிள்ளைகள் பெற்றோருக்கு கீழ்ப்படியணுன்ட்டு எபேசியர் 6வது அதிகாரத்தில் 1-2 நாம் வாசிக்கிறோம். இப்படி வேதம் யார் யாருக்கு கீழ்ப்படியணும் என்பதை நல்ல ஒரு சட்ட திட்டமாக நல்ல அழகாக ஒரு வேதம் எழுதி நமக்கு கொடுத்திருக்கிறார் இல்லையா? தேவனுக்கு நாம் கீழ்ப்படியணும், தேவனுடைய பிள்ளைகள் தேவனுக்கு கீழ்ப்படியணும், வேத வசனத்துக்கு நாம் கீழ்ப்படியணும். இதெல்லாம் நாம் செய்யும் போது தான் தேவன் நம்மை அந்த கிருபைக்குள் மூடி மறைத்து பாதுகாக்க முடியும். கீழ்ப்படிதல் நம்முடைய வாழ்க்கையில் இல்லைன்னா ஒன்றுமே இல்லை. 1 சாமுவேல்ல 13வது அதிகாரத்தில் நம்ம என்ன வாசிக்கிறோம்? மன்னிக்கவும், 13வது அதிகாரம் தான். சவுல் கீழ்ப்படியலை. நான் வருவரை வெயிட் பண்ணு என்று சாமுவேல் தீர்க்கதரிசி சொல்லியிருந்தார். ஆனால் அதற்கு முன்னதாகவே அவர் பலியை செலுத்தினதினால் மிகவும் வேதனையோடு காணப்பட்டார். கீழ்ப்படிதல், பலியை பார்க்கல் கீழ்ப்படிதல் உத்தமம் என்று அதில் சொல்லப்பட்டிருக்கிறது. நம்ம எவ்வளோ டேலண்ட்டு, எவ்வளோ புத்தி, நமக்கு எவ்வளோ இருந்தாலும், திறமைகள் இருந்தாலும் கீழ்ப்படியணும். கடவுளுடைய வார்த்தை கீழ்ப்படியணும், ஊழியருடைய வார்த்தை கீழ்ப்படியணும், பெற்றோருடைய வார்த்தை கீழ்ப்படியணும், புருஷனுடைய வார்த்தை கீழ்ப்படியணும், எஜமான்களுக்கு நாம் கீழ்ப்படியணும். இதெல்லாம் வேத சட்டங்க. கிறிஸ்தவர்கள் இதை செய்யும் போது தான் அந்த கிருபையை நாம் பாதுகாக்க முடியும். சவுல் ராஜா செய்யாதனால அந்த கிருபை அவனை விட்டு விலகிடுச்சு. தேவ ஆவியானவர் அவனை விட்டு விலகி தேவனால் விடப்பட்ட பொல்லாத ஆவி அவனுக்குள் வந்து ஒவ்வொரு நாளும் அலகழித்து கொண்டே இருக்குது. ஒவ்வொரு நாளும் அலகழித்து கொண்டே இருக்குது. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, அதே போல சிலர் உள்ள கீழ்ப்படிய மாட்டாங்க, பெரியவர்கள் கீழ்ப்படிய மாட்டாங்க, ஊழியருக்கு கீழ்ப்படிய மாட்டாங்க, பெற்றோர் கீழ்ப்படிய மாட்டாங்க, மனைவி புருஷர் கீழ்ப்படிய மாட்டாங்க. அவங்களுக்குள்ள பொல்லாத ஒரு ஆவி அப்படி அவங்களையே கலக்கடிச்சிட்டு இருக்கும், கலங்கிட்டே இருப்பாங்க. நாளைக்கு என்ன நடக்குமோ, நாளைக்கு என்ன நடக்குமோ. கீழ்ப்படியாதவருடைய ஒரு சுபாவம், அவங்களுடைய மனம் எப்பொழுதும் பதறிக்கொண்டே இருக்கும். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, நாம் கீழ்ப்படிவோமானால் கர்த்தருடைய கிருபை நம்மோடு கூட இருக்கும். கீழ்ப்படுகிறவர்களுக்கு தாழ்மை. ஏன்னா பிலிப்பியர் 2:8 கூட இயேசுவை பற்றி சொல்லப்படும். இயேசு நமக்கு ஒரு மாதிரியாக இருக்கிறார். பிதாவுடைய சித்தத்துக்கு கீழ்ப்படிந்து மரண பரியந்தம் தம்மை தாம் தாழ்த்தி பிதாவுக்கு கீழ்ப்படிந்தவராக காணப்பட்டார் என்று நாம் வாசிக்கிறோம். அப்போ அவர் நமக்கு ஒரு மாதிரியாக இருக்கிறார். கீழ்ப்படிந்து தன்மை தாம் தாழ்த்தினார் என்று நான் பார்க்கிறேன். அந்த தாழ்மை பெற்றுக்கொள்வதற்கு, அந்த கிருபையை பாதுகாத்துக் கொள்வதற்கு நமக்குள்ள கீழ்ப்படிதல் அவசியம். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, கீழ்ப்படிதல் இருக்குமானால் தாழ்மை இருக்கும், தாழ்மை இருக்குமானால் கிருபை இருக்கும். ஆமென். இரண்டாவது கிருபை நாம் எப்படி பாதுகாத்து கொள்ள முடியும்? சங்கீதம் 90:14 வசனத்துல நாம் வாசிக்கிறோம். எங்கள் வாழ்நாள் எல்லாம் மகிழ்ந்து களி கூறும்படி உமது கிருபையினால் எங்களை மகிழ்ச்சியாக்குமா, உம்முடைய கிருபையினால் எங்களை திருப்தியாக்கும். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, வாழ்நாளெல்லாம் மகிழ்ந்து களி கூறும்படி உமது கிருபையினால் எங்களை திருப்தியாக்கும். காலையில உம்முடைய கிருபையினால் எங்களை திருப்தியாக்கும். ஃபாதர் ஐயா ஒரு பாட்டு பாடுறாருல, வாழ்நாளெல்லாம் களிகூர்ந்து மகிழும்படி திருப்தியாக்கும் உம் கிருபையினால் காலைதோறும். தொடர்ந்து படிக்க முடியல, தெரியல எனக்கு. ஹல்லேலூயா. உங்களுக்கு தெரியுமா அந்த பாட்டு பாடுங்க. பாடாமல் எனக்கு பாட முடியல. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, நீங்களாம் நல்லா அருமையாக பாடல் பாடுறீங்க, ரொம்ப சந்தோஷம். இப்போ காலையில் அதிகாலை, காலைன்னா அதிகாலை, அதிகாலைன்னா 5 மணிக்குள்ளே எழும்புறது தான் அதிகாலை.
5 மணிக்கு போய் எழும்புறது அதிகாலை அல்ல. அதிகாலையில் எழும்பி தேவனுடைய சமூகத்தில் வரும்போது அவர் என்ன தராராம்? கிருபை தராருங்க, கிருபை தரார். ஹல்லேலூயா. அதான் நீதிமொழிகளில் 8வது அதிகாரம் 17வது வசனத்தில் ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கு. அதிகாலையில் தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள். அதிகாலையில் தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள். நாம் தேவனை காணும்போது அவர் நம்மை வெறுமையாக அனுப்புவாரா? பெற்றோர் வீட்டுக்கு நாம் போகும்போது நம்முடைய பெற்றோர் நம்மளை ஒருபோது வெறுமையாக அனுப்ப விரும்பவே மாட்டாங்க. ஏதாவது கொடுக்கணும் பிள்ளைக்கு, ஏதாவது கொடுக்கணும் பிள்ளைக்கு, அதான் விரும்புவாங்க. நம்ம அப்பா அம்மா வீட்டுக்கு நம்ம போகிறோன்னு வச்சுடுங்க, ஏதாவது செய்யணும். எங்கள் தங்கச்சி எங்கள் வீட்டுக்கு போனோன்னா எங்கள் அம்மாவுக்கு போக முடியலை. எங்கள் அம்மாவுக்கு நான் போகும்போது வரும்போது கொஞ்சம் கையில் காசு கொடுப்பேன். ஆனால் எங்கள் தங்கச்சி போனால் ஏதாவது கொடுத்து விடுவாங்க. எங்கள் அம்மா தங்கச்சி பிள்ளைகளுக்கு கொடுப்பாங்க. அது கொடுக்கறதுல அவங்களுக்கு ஒரு சந்தோஷம். ஒரு சாதாரண அம்மா அப்பா பார்க்கும்போது நமக்கு கொடுக்குறாங்கன்னா, தேவாதி தேவனை பார்க்கும்போது நமக்கு செய்ய மாட்டாராங்க? நிச்சயமாக செய்வார். அதிகாலை தேடுகிற என்னை கண்டடைவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கலாம். அவரை பார்க்கும்போது நம்முடைய கிருபையினால ஒவ்வொரு நாளும் திருப்தியாக்குறார். அந்த கிருபை இருந்துச்சுன்னா நிறைய ஆசீர்வாதம். இந்த கருமையான தேவனுடைய பிள்ளை, அந்த கிருபை நம்மளை என்ன செய்து நமக்கு என்ன ஆசீர்வாதம் தருது? அநேக ஆசீர்வாதம் உண்டு. ஒரே ஒரு ஆசீர்வாதம் நான் சொல்கிறேன். பரிசுத்த பவுலுக்கு முடியலை, ஊழியம் செய்ய முடியலை, பலவீனமான சரீரம், ஓடி ஓடி ஊழியம் செய்ய விரும்புகிறார், ஆனால் முடியல, சரீரம் ஒத்துழைக்கலை. அதனால் ஆண்டவரே, என் சரீரத்தில் காணப்பட்ட இந்த பலவீனம் நீ மாறட்டும். ஏதோ ஒரு வியாதி அவருடைய சரீரத்தில் இருந்திருக்கு, இந்த வியாதி மாறட்டப்பா ஜெபம் இருக்கிறார். 2 கொரிந்தியர் 12வது அதிகாரம் 9வது வசனத்தில் நாம் பார்க்கும்போது அதில் சொல்லப்பட்டிருக்கு, உன் பலவீனத்தில் என் பலன் உனக்கு பூரணமாய் விளங்கும், என் கிருபை உனக்கு போதும். பார்த்தீங்களாங்க? இப்போ அவருடைய கிருபைக்கு எவ்வளோ ஒரு வல்லமை. உன் பலவீனத்தை பாராத, நான் உனக்கு கிருபை தாரேன், அந்த கிருபை பெற்றுக்கொள், அந்த கிருபையினால நீ எல்லாவற்றையும் செய்ய முடியும்.
எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, தேவன் அந்த வார்த்தை பேசின பிறகு, என் கிருபை உனக்கு போதும் என்று சொன்ன பிறகு அவர் முறுமுறுக்கலை, ஜெபிக்கலை, பலவீனத்துக்காக ஜெபிக்கலை, வியாதிக்காக ஜெபிக்கலை. ஆண்டோட சமூகத்தில் வச்சுட்டார். ஆண்டோட சமூகத்தில் வச்சுட்டார். அப்பா நீ சொன்னீர்களா போதும், என்னோட பலவீனத்தில் நீர் பலப்படுத்து சொன்னீர்களா பலப்படுத்துவீர். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, அதே பவுல் என்ன சொல்றார்? பிலிப்பியர் 4:13, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால் எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு அப்படிங்கிறார். எப்படி சொல்றார்? என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால் எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு அப்படிங்கிறார். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, அந்த கிறிஸ்துவனுடைய கிருபை நமக்கு இருக்குமானா நாம் எல்லாவற்றையும் செய்ய முடியும். முடியாது என்று சொல்லவே மாட்டோம். அந்த கிருபையை நாம் பெற்றுக்கொள்வோம். அந்த கிருபை நாம் பெற்றிருக்கிறோம். கலாத்தியர் 1:6 கூட நாம் அழைக்கப்பட்டு கிருபையினால் அழைக்கப்பட்டிருக்கிறோம். எபேசியர் 2:5 கிருபையினால் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம், கிருபையினால் அபிஷேகப்பட்டிருக்கிறோம், கிருபையினால் நாம் இதுவரை நிற்கிற கிருபை. அந்த கிருபையினால் இன்னும் பரலோக ராஜ்யத்தை நாம் எடுத்துக்கொள்ளப்படுவோம் நிச்சயம். நான் பரலோக ராஜ்யத்தை போவோம். போன உடனே ஒரு நாள் நம்ம எல்லாம் போவோம்னுங்களா? பாஸ்டர் டி தாமஸ் சொல்லுவார், TPM chief pastor, pastor T, அவங்க சொல்லுவாங்க, எனக்கு ஒரு தகுதி கிடையாது, இந்த ஐக்கியத்துக்கு வருவதற்கு ஒரு தகுதி கிடையாது, நான் ரட்சிக்கப்படுவதற்கு ஒரு தகுதி கிடையாது, நான் அபிஷேகம் பெறுவதற்கு ஒரு தகுதி கிடையாது, ஊழியக்காரன் ஆவதற்கு எனக்கு ஒரு தகுதி கிடையாது, பரலோகத்துக்கு போறதுக்கு தகுதி கிடையாது. ஆனா நான் பரலோகத்துல போய் இயேசுனுடைய பாதத்துல உட்காரும்போது, பா தகுதியே இல்லாத என்ன இந்த இடத்துல கொண்டு வந்திருக்கிறப்பா, ஓ கர்த்தாவே உமக்கு நன்றி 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 நன்றி. அந்த பரலோகத்தை பார்த்து பார்த்து நாம் நன்றி நன்றி தான் சொல்லிட்டே இருப்போமா. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, அதிக நேரம் நான் இழுக்க விரும்பலை. கிருபையை காத்துக்கொள்வோம், பெற்றுக்கொண்ட கிருபையை காத்துக்கொள்வோம், தாழ்மையாக இருப்போம், அதிகாலை தேவனை தேடுவோம். நிச்சயமாக கர்த்தர் நமக்கு கிருபையை பாதுகாத்து கொள்ள, இன்னும் அதிக அதிகமாக கிருபை பெற்றுக்கொள்ள நமக்கு உதவி செய்வார். கர்த்தர் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. God bless you.